தளபதி இப்போ the greatest of all time படத்துல நடிச்சிட்டு இருக்காரு. சோ இந்த படத்தோட ஷூட்டிங் முடிஞ்ச கையோட தளபதி பாத்தீங்கன்னா ஒரு அரசியல் கட்சி ஸ்டார்ட் பண்ண போறாரு அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிருக்கு. இந்த நிலைமையில தளபதி பாத்தீங்கன்னா அவரோட அரசியல் கட்சிக்கு மூணு நேம் பாத்தீங்கன்னா செலக்ட் பண்ணியிருக்காராம். அந்த மூணு நேம் என்னன்னா அப்படிங்கறத பத்தி இப்போ ஒரு நியூஸ் பாத்தீங்கன்னா வெளியில வந்திருக்கு. The greatest of all time படத்தோட படப்பிடிப்பு இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட அறுபது சதவீதமான படப்பிடிப்பு முடிஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. மார்ச் மாசத்துக்குள்ள ஒட்டுமொத்தமான படப்பிடிப்பு முடிஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி நியூஸ் வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம ஜூன் மாசம் இந்த படத்தை ரிலீஸ் பண்றதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த நிலைமையில இந்த படத்தோட ஷூட்டிங் முடிஞ்ச கையோட தளபதி அரசியல் கட்சி ஸ்டார்ட் பண்ண போறாரு அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிருக்கு. இன்னொரு பக்கம் தளபதி அரசியல் கட்சி ஸ்டார்ட் பண்ணிட்டாரு அப்படின்னா தொடர்ந்து படங்கள்ல நடிப்பாரா இல்ல சில வருஷங்களுக்கு சினிமால இருந்து ஒதுங்கி முழுக்க முழுக்க அரசியல்ல ஈடுபட போறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் பாத்தீங்கன்னா இருக்கு. இது எல்லாமே ஒரு பக்கம் இருக்க தளபதி கண்டிப்பா தொடர்ந்து படங்கள்ல நடிப்பாரு அப்படிங்கிற மாதிரி தான் நியூஸ் வந்துட்டு இருக்கு. இந்த நிலைமையில போன வாரம் தளபதி பாத்தீங்கன்னா மக்கள் இயக்க நிர்வாகிகளோட ஆலோசனை நடத்தியிருக்காரு. அது மட்டும் இல்லாம தளபதி பாத்தீங்கன்னா அரசியல் கட்சியை அடுத்த மாசம் அதிகாரப்பூர்வமா பதிவு செய்ய போறாரு அப்படிங்கிற மாதிரியும் அந்த கூட்டத்துல முடிவு பண்ணியிருக்காங்க. சோ அந்த அரசியல் கட்சிக்கு என்ன பேர் வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தளபதி பாத்தீங்கன்னா தீவிரமா யோசிச்சு மூணு பேர் செலக்ட் பண்ணியிருக்காராம். அந்த மூணு பேர் என்னன்னா அப்படின்னு பார்த்தோம்னா தமிழக முன்னேற்ற கழகம், தமிழக மக்கள் ஜனநாயக கழகம், வெல்லும் தமிழக கழகம் அப்படின்னு மூணு நேம் பாத்தீங்கன்னா தளபதி செலக்ட் பண்ணியிருக்காராம். இந்த மூணு நேம்ல இருந்து ஒரு நேம பாத்தீங்கன்னா தளபதி அவரோட கட்சிக்கு வைக்க போறாரு அப்படிங்கிற மாதிரி நியூஸ் வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இப்ப லேட்டஸ்டா வந்திருக்க ஒரு நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தளபதி அந்த மூணு நேம்ல ஒரு நேம பாத்தீங்கன்னா செலக்ட் பண்ணிட்டாராம். சோ சீக்கிரமாவே அந்த பேர் பாத்தீங்கன்னா அபிஷியலா வெளியில வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.